தின காற்று செய்திகள்.
5.5 ஏக்கர் நிலத்தில் இந்த வேர்ஹவுஸ் கார்பரேஷன் பல வருடங்களாக வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இதனுடைய கெப்பாசிட்டியும் முழு கெப்பாசிட்டியும் முழு கொள்ளளவையும் தொடர்ந்து தமிழகனுடைய பிடிஎஸ் சிஸ்டத்துக்காக ரேஷன் கடையிலிருந்து வர்ற அரிசியை பத்திரமா வச்சிருக்க பணியை அந்த பிடிஎஸ்லேருந்து பண்ணுறாங்க. இதனுடைய கொள்ளளவு என்பது 21,254 54. இது என்ன கொள்ளளவு, எப்படி இதில் மெட்ரிக் டன்னில் கொள்ளளவு. இது தொடர்ந்து விருதுநகரை பொறுத்த மட்டும் இது 2022க்கு அப்புறம் தொடர்ந்து இதை பொறுத்தவரை முழு கொள்ளளவில் இருக்கிற பயன்படுத்திட்டு வராங்க. இதை பொறுத்த மட்டும் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆனால் இங்கு இருக்கின்ற பணியாளர்கள், இங்கு இருக்கின்ற கூலி தொழிலாளர்களுக்கு பணி கிடைப்பதை பற்றி சில பிரச்சனைகள் வந்து இதை பற்றி எடுத்துரைத்தார்கள். அதற்கு அதிகாரிகளும் அதற்கான முன்முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். அவர்களுடைய முயற்சியால் அதுவும் தீரும் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது. சரியா? ரைட்.
மத்திய தொகுப்புல இருந்து எவ்வளவு நமக்கு வந்து கொடுக்குறாங்க?
இது எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய வெப்சைக்காக இந்த பகுதியினுடைய ரேஷன் கடைகளுக்கு செல்வதற்காக வருகின்ற அரிசி. இது முழுமையாக தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களிலிருந்து வர்ற அரிசியை தான் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. கடந்த ஜூலை மாதத்தில் வந்து நான் இப்போ பார்த்த இடத்துல கடந்த ஜூலை மாதத்தில் வந்து இறக்கப்பட்ட அரிசி, அதை மாதம் மாதம் தொடர்ந்து அதனுடைய தரத்தை பற்றியும் ஆய்வு செய்வதற்காக எஃப்சிஐனுடைய இன்று வந்து தூத்துக்குடியிலிருந்து அதற்காக அதிகாரிகள் வந்திருந்தாங்க. அவர்களை பொறுத்த மட்டும் தரம் எப்படி இருக்கிறது என்பதை மாதம் மாதம் அவர்கள் அதை சரி செய்வது என்பது வழக்கமாக இருக்கிறது.
சாமி இறக்கி
அதற்குன்னு ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணியிருக்காங்க.
இறக்கி
அது டேட்டா என்ட்ரி பண்ணி அதை ரிப்போர்ட் எஃப்சிஐக்கு அனுப்புறதும் அவர்களுடைய தொடர் பணியாக இருக்குது.
வாங்கிட்டே இருக்கப்பா.
வெளி மாநிலங்களிலிருந்து தொடர்ந்து நெல் இறக்குமதி செய்யப்படுது கொள்முதலுக்காக.
அப்படி
இப்போ தமிழ்நாட்டில் வந்து எதுக்கு இன்னும் டிபிசிஸ் வந்து இன்னும் அதிகமாக ப்ரொக்யூர் பண்ணணும் அப்படின்றாங்க. நிறைய இடங்கள்ல கொள்முதல் பண்ணாமல் தேங்கி கிடக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பல இடங்களில் ப்ரொக்யூர் சென்டர் இன்னும் ஆரம்பிக்காமல் இருக்காங்க.
சொல்கிறல போட்டுக்கோ.
நிறைய இடங்கள்ல நெல் வந்து முளைச்சி போயிருக்கு. இதனால
திரு உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் விளக்கமாக இதற்காக விளக்கத்தையும் வருகின்ற காலங்களில் என்ன பண்ண போகிறோம் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். தமிழக அரசு பொறுத்த மட்டும் அதற்கான நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தொடர்ந்து நெல் கொள்முதலில் மிக வேகமாக நடத்தி வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். என்னை பொறுத்த மட்டும் இப்போ தமிழக அரசு இதை மிக கவனத்தோடு கையாளும் என்ற நம்பிக்கை முழுமையாக.
விருதுநகர் மாவட்டத்திலும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் இந்த வருடம் வந்து அதிகமாக திறக்கிறதுக்கான வலியுறுத்தப்படும்.
மாநில அரசு இதில் எந்த நடவடிக்கை எடுக்கிறது என்பது தொடர்ந்து மிகவும் கவனத்தோடு செயல்பட்டு வருகிறது. மாநில அரசை பொறுத்த மட்டும் அமைச்சர் சொன்னதைப் போல இந்த முறை நெல் கொள்முதல் என்பது அரசு மிக கவனத்தோடு செயல்பட்டு வரும் பொழுது விருதுநகர் மாவட்டத்திலும் அதே கவனத்தோடு செயல்படும் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்குது.
சார், இப்போ நீங்கள் ஆய்வு பண்ணீங்க, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அரிசிகள் வந்து தரமாக இருக்குன்னு சொல்லி நீங்களே சொல்கிறீங்க. மாநில அரசு மூலியமாக ரேஷன் கடைகள் விநியோகிக்கும் போது அரிசிகள் வந்து அந்த அளவுக்கு தரம் இருக்குல்லன்னு சொல்லி நிறைய இடத்துல குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
இல்லை, இது வந்து தரம் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ என்ன ரொம்ப முக்கியமானது இவர்களை பொறுத்த மட்டும் இந்த கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, வேர்ஹவுஸ் கார்பரேஷனோட ஒர்க் என்ன, வேர்ஹவுஸ் கார்பரேஷனோட ஒர்க் என்னன்னா வர்ற அரிசியை பத்திரமா வச்சுருந்து அதை எஃப்சிஐனுடைய துணையோடு மாநில அரசுக்கு கொடுப்பது தான் அவர்களுடைய பணி. அந்த பணி எப்படி நடந்து கொண்டிருக்குங்கிறதுல தான் அவர்களுக்கும் முழுமையாக அவர்களை பொறுத்த மட்டும் இவ்வளவு அரிசி மூடமே இவ்வளவு இதுவும் வச்சிருக்கும் பொழுது அதில் பல வருடங்கள், இப்போ ஜூலையில் ஆரம்பித்து ஒரு வருடங்களுக்கு மேலே வச்சுருப்பாங்களா அந்த அரிசி இந்த கெப்பாசிட்டியில். நல்லா என்னட்டுன்னா அது அவர்களுக்கு தொடர்ந்து எப்போ தேவையோ அதன்படி 3 மாதத்துக்குள்ள பொருட்கள் எல்லாம் இங்கே வைக்கப்படுது. எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ அது மாதிரி மூவ்மெண்ட் நடக்குது. அதனால் அதிலே தரம் எப்பொழுதெல்லாம் தண்ணீர் பதமோ அல்லது பூச்சி சம்பந்தப்பட்டதோ வரும் பொழுது அதற்கான நடவடிக்கையும் எடுக்கிறார்கள். இவர்களுடைய முயற்சி என்பது முழுமையாக தரமான அரிசி இங்கிருந்து செல்ல வேண்டும் என்பது. இதில் மாநில அளவில் மாநில அரசு கொடுக்கும் பொழுது அது எப்படி இருக்கிறது என்பது அப்பொழுது இருக்கின்ற தரத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும் ஒழிய நம்ம இப்போ இருக்க தரத்தை பற்றி சொல்ல முடியாது. இப்போ இருக்கும் பொழுது இது நல்லா இருக்கலாம், அடுத்து தண்ணியோ அல்லது வேறு எதுவோ நம்முடைய ஈரப்பதம் கூடும் பொழுது அதனுடைய நிலை மாறலாம்.
ஈரப்பதம்.
அவர்களை பொறுத்த மட்டுமே அவர்களுடைய முயற்சி என்பது தரமாக வச்சிருக்கிறதுக்கான முழு முயற்சியாக இருக்குது.
இப்போ ஸ்டோரேஜ் அண்ட் ப்ரொக்யூர் டேமேஜ் பெர்சன்டேஜ் வந்து எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு?
இப்போ அவங்களை பொறுத்த மட்டும் அந்த பெர்சன்டேஜுங்கிறத பற்றி நான் ஒன்றும் கேட்டுக்கல. பட் என்னட்டா அவர்களை பொறுத்த மட்டும் தொடர்ந்து இதற்கான ஆய்வு நடத்தப்படுகிறது. எஃப்சிஐ மாதம் மாதம் வந்து 2 தடவை வந்து அதற்காக அவர்கள் அதிகாரிகள் தூத்துக்குடியிலேருந்து வந்து அதற்காக கண்டினியூஸாக அந்த டேட்டாவை மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க.